மர்மோளே, மர்மோளே குழம்பு வச்சிட்டியா?
ஆ என்னத்தை சொல்லுங்க. ஆமாத்தே, குழம்பு வச்சுட்டேன், இப்பதான் இறக்கி வச்சேன் தே.
சரி சீக்கிரம் சோத்த போட்டு கொண்டா போ.
ஆ சரிங்க தே. ராதிகா, உனக்கும் சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டாமா?
வேண்டாம் அண்ணி, கொஞ்ச நேரம் கழிக்கட்டும். நான் இப்பதான் பழம் தின்னேன்.
ஆ சரிம்மா.
பழம் தின்னா என்ன மக்களே, சோத்த போட்டு திங்க வேண்டியதுதானே, நேரம் ஆயிட்டல.
தாங்க தே, சோறும் குழம்பும் நல்ல சூடா இருக்கு, பார்த்து எடுத்து தின்னுங்க.
உப்பு இல்ல குழம்பா வச்சிருக்க குழம்பு உப்பு இல்ல, உரப்பு இல்ல, புளிப்பு இல்ல, கலர் மட்டும் இருந்தா போதுமா? செக்க செவேன்னு கலர் பொடியை கலக்கி விட்டுட்டியா?
ஏத்தே, உப்புலாம் கரெக்டா இருந்த மாதிரி தான் தே இருந்து.
அப்போ நான் போய் சொல்லுதானா? எம்மா கொஞ்சம் உப்பு குறைய இருந்தா கொஞ்சோண்டு போட்டு தின்னா, இதுல என்ன பிரச்சனை உனக்கு? ஆமாட்டி, ஏன் சொல்ல மாட்டா? இதுவும் சொல்லுவ, நீ எதுக்கு மேலையும் சொல்லுவ. உங்க அண்ணிக்காரிக்கு நீ வரிஞ்சு கட்டிட்டு வாரியா? அண்ணி நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்ல. எம்மா கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு மருமகளா போன பிறகுதாம்மா அண்ணியோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது. ஆனா உனா உடனே குறை சொல்லாதம்மா, நீனும் ஒரு மருமகளா இருந்துதான் மாமியாரா மாறி இருக்க, உனக்கு அந்த கஷ்டம் புரியும், புரிஞ்சு நடந்துக்கோ.
ஏ எக்ஸாம் முடிஞ்சிச்சே.
ஏய் நா
மாமா எக்ஸாம் செம்மையா எழுதிட்டேன்.
ஏய் சூப்பர் ரீ, மாமா மாதிரி பச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகணும்.
டேய் நீ எல்லாத்துலயும் ஃபெயிலு, இதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியா?
ஏய் நீ தப்பா புரிஞ்சுனுக்குற, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்னது ஒன்னாவது படிக்கும் போது.
சரி அதை விட நான் எக்ஸாம் நல்லா ஏத்துனா எனக்கு எதனா வாங்கி தர சொன்னியே, நான் வாங்கி தர போறேன்?
உனக்கு நான் வேணும் கேளு, எது வேணாலும் வாங்கி தரேன்.
நீ வாங்கி தர பொருளை பார்த்தா தினமும் குடிக்கணும், அப்படி ஒரு பொருளை வாங்கி கொடு.
தினமும் பிடிக்கணுமா? அவ்வளவுதானே, உடனே போய் வாங்கிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
A few minutes later.
Moti
டேய் வாங்கிட்டியா?
வாங்கிட்டு வராம இருப்பனா? டன் டடா.
என்னதுடா இது?
நீ தானே தினமும் பிடிக்கிற மாதிரி கேட்ட, வீடு பெருக்கிறதுக்கு இதை தான் தினமும் பிடிக்கணும். இந்தா பத்திரமா வச்சுக்கினா.
அம்மா இன்ட்ரெஸ்டாக டிவி பார்த்துட்டு இருக்குது. இப்போ சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்.
அம்மா, நான் வெளியிலேயே ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்.
என்னது வெளில சாப்பிட்டியா? இங்க நான் சாதம் வச்சு வச்சிருக்கேன், ஆனா பைத்தியக்காரியா?
நான் என்ன பண்றது, வெளில அப்படியே வந்தேன், அவனை சாப்பிட்டு நானுங்க, அதனால அப்படியே சாப்பிட்டேம்மா.
யாருக்கு எப்படி வெளியே சாப்பிட்டேன்? காசு நான் மரத்துல காய்க்குதா? எவ்வளவு சாதம் வடிச்சு வச்சிருக்கேன்?
சரி விடு, இப்போ நான் என்ன பண்றது?
எனக்கு தெரியாது, நீ தான் எல்லாத்தையும் சாப்பிட்டாகணும். இன்னும் நீ டெய்லி வெளியே சாப்பிட்ட வெளியே சாப்பிட்டேன்ற மௌன, நீ அவ்வளவுதான், நீ பாரு.
சரி கூட, நான் சாப்பிட்றேன்.
சரி விடு, நீ தான் சாப்பிட்டு வந்துட்டேன்றல.
பரவாயில்ல கூட, எத்தனை நான் சாப்பிட்றேன்.
உன் வயிறு ஃபுல்லா இருக்காண்டா.
வயிறுலாம் ஃபுல்லாக பரவாயில்ல, வயிறு ஃபுல்லானாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் வச்சு நான் சாப்பிட்றேன், எத்தனும்.
டேய் இப்ப வேணாண்டா, சாதமே இல்லடா, காலி ஆயிடுச்சுடா.
பரவாயில்ல, எத்தணுமாம்மா. காலி ஆயிடுச்சா? அப்புறம் எதுக்குமா கத்துன?
டெய்லி வெளியே சாப்பிட்டு வரல, அதனால தான்டா கத்தனா. நாலுல இருந்து மௌனம், நீ வெளியே சாப்பிட்டு வந்து பார்க்கணும், அவ்வளவுதான்.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.